வணக்கம். என் பேர் பாபு வைத்தியலிங்கம். நான் எனக்கு ALPக்கு வருவதற்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு ஜாதகத்தை பற்றி எதுவும் தெரியாது. எப்படி அதில் பலன் பார்ப்பது என்ற இன்ஃபர்மேஷன் அதை பற்றி எனக்கு சுத்தமாக தெரியாது. ஆனால் ALP பற்றி அறிஞ்சு அதுக்காக ALP ஜாதக முறை படிப்பதற்காக இந்த பேசிக் கிளாஸ் ஜாயின் பண்ணேன். பட் ஜாயின் பண்ண கிளாஸ் முடிகிறதுக்குள்ளாகவே என்னால் வந்து என்னோடய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் எதற்காக எந்த காலத்தில் நடந்தது என்பது எல்லாத்தையும் என்னால் வந்து துல்லியமாக எடுக்க முடிந்தது. அவ்வளவு அழகாக வகுப்பில் எல்லாத்தையும் அழகாக சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை அழகாக வடிவமைத்து கொடுத்த திரு pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். ரொம்ப நன்றி. ஸோ அவருடைய கான்செப்டான உணர்வதும் உணர்த்துவதும் என்பதை கரெக்டாக இந்த கிளாஸில் அழகாக கையாண்டு அவர் உணர்ந்து எல்லாருக்கும் அனைவருக்கும் அதை அழகாக உணர்த்தியும் இருக்கிறாரு. இதை நம்ம படிப்பதாக சாதாரணமாக நம்ம படித்து பரீட்சை எழுதி பாஸ் பண்ணுறதுக்காக நம்மளோட வாழ்க்கை முறை கல்வியெல்லாம் படித்திருக்கோம். ஆனால் இந்த கல்வியை வந்து நம்ம படித்து நம்ம அழகாக நம்ம வாழ்க்கை முறையில் இணைச்சி நம்ம அதை அழகாக உணரவும் முடியுது. ஸோ நம்ம எல்லாருமே வந்து ஒரு வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்காக நிறைய படிக்கிறோம். எக்ஸாம்பிள், நம்ம ஒரு ஷேர் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணி அதில் நம்ம லாபம் சம்பாதிக்கிறோம்னாக்கா அதுக்காக நிறைய படிக்கிறோம். ஆனால் அதில் படித்ததை எந்த நேரத்தில் எப்படி எந்த நேரத்தில் இன்வெஸ்ட் பண்ணாக்கா நமக்கு வெற்றி கிடைக்குன்றது தெரியாமல் நம்ம எவ்வளோ தான் அதை படித்திருந்தாலும் நம்ம நிறைய லாஸ் ஆகுது. இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன். பட் ஆனால் அதுக்கு எல்லாத்துக்கும் மூலதனமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது இந்த ஜோதிடம். ஜோதிடத்தை நம்ம கற்றுக்கிட்டா தான் வாழ்க்கையில் எந்த நேரத்தில் நம்ம வந்து எதை சூழ்நிலையை கரெக்டாக நமக்கு சாதகமாக பயன்படுத்தி அதை நமக்கு வெற்றிக்கு உண்டானதை நம்மளை மாற்றிக்கொள்ள முடியும். ஸோ அதை நம்ம வந்து பேசிக்காக எல்லோரும் தெரிஞ்சுக்கிறது வந்து இது வாழ்க்கை. ஜோதிடம் என்பது வாழ்க்கை. ஜோதிடம் வேறு, வாழ்க்கை என்பது இல்லை. ஜோதிடம் தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் ஜோதிடம் என்பதை அழகாக திரு pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு அவர் உணர்ந்து நமக்கு எல்லாருக்கும் உணர்த்தி இருக்கிறார். ஸோ அவருக்கு இந்த நேரத்தில் நான் ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஸோ இதற்கப்புறம் எனக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற கோச் திரு ரகுபதி ஐயா அவர்களை பற்றியும் சொல்லி ஆகணும். நம்ம நிறைய கற்றுக்கிற ஆர்வத்தில் நமக்கு தேவையில்லாத கேள்விகளை அவர்கிட்ட நான் நிறைய முறை கேட்டிருக்கேன். ஆனால் அது அனைத்தையும் அவர் பொறுமையாக கவனித்து அதை எனக்கு கரெக்டாக எனக்கு நிறைய முறை நிறைய நேரம் அதை கரெக்டாக எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருக்கிறாரு. ஸோ அதனால் நான் ஒரு முறை கால் பண்ணி கூட அவர் எடுக்காமல் இருந்ததில்லை. அவர் கரெக்டாக அனைத்து கால்களையும் அட்டன் பண்ணி கரெக்டாக என்னுடைய கேள்விகளையும் அதை எல்லாத்தையும் எனக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார். அதனால் அவர் திரு ரகுபதி ஐயா அவர்களுக்கும் நன்றி. மற்றபடி எல்லாத்தையும் டீச்சர்ஸ் அனைவரும் அழகாக கிளாஸில் எவ்வளோ பெரிய எவ்வளோ கேள்விகள், தேவையில்லாத கேள்விகள் கேட்டாலும் அதை அழகாக கையாண்டு அழகான முறையில் எல்லாருக்கும் அழகாக அதை உணர்த்தி இருக்கிறாங்க. அதை வந்து எல்லாத்தையும் அவங்க கற்பிக்கலை, எல்லாருக்கும் அதை கரெக்டான முறையில் உணர்ந்திருக்கிறாங்க. ஸோ இது வந்து வாழ்க்கையில் மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் ALP ஜோதிடத்தை கண்டிப்பாக கற்க வேண்டும். கற்று அவர்கள் அதை உணர்ந்து அவர்களோட வாழ்க்கையில் இணைச்சி அதை தம்முடைய குடும்பத்திற்காக கரெக்டான முறையில் நம்ம பயன்படுத்த வேண்டும். அதாவது வந்து இந்த குடும்பத்தில் நான் ஒருவன் இந்த ஜோதிடத்தை பற்றி தெரிந்ததுனால என் குடும்பத்தை சரியான முறையில் என்னால் சரியான பாதைக்கு என்னால் அழைத்து செல்ல முடியுன்றது எனக்கு உறுதியாக நம்புகிறேன். ஸோ நான் முன்னேறும்போது என்னோடய குடும்பம் முன்னேறுது. இந்த குடும்பம் முன்னேறும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த சொசைட்டியும் சேர்ந்து முன்னேறுது. ஸோ மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் கண்டிப்பாக ALP ஜோதிடத்தை கற்கணும். ஸோ இதுதான் என்னுடைய வேண்டுகோள். இந்த அழகான இந்த தருணத்தை ஏற்படுத்தி என்னை ALPக்கு அறிமுகப்படுத்தி அதை கரெக்டான முறையில் நான் கிளாஸஸ் எல்லாத்தையும் அட்டன் பண்ணி அதை எனக்கு உணர்த்தி அதை நான் படிக்கிறதுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த இந்த பிரபஞ்சத்துக்கும் திரு pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும் மிகவும் நன்றி.